நேர்களே, இங்கே பிரான்சிலே போராட்ட காலகட்டத்தின் ஆரம்பத்திலிருந்து போராட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு உதவியவர் பெரிய மகேஷ் என்று அன்பாக அழைக்கப்படுகின்ற மகேஷ் அவர்கள் காலமானார் என்ற செய்தி கிடைத்திருக்கிறது. அவருடன் பலர் பணியாற்றியிருந்தார்கள். அவர்களில் மிக நெருக்கமாக பணியாற்றியவர் ஏற்கனவே நாம் வானொலிகளிலே அடிக்கடி குறிப்பிட்டிருக்கிறோம். ஆரம்ப காலத்திலே TRT வானொலியை உருவாக்குவதில் பங்களித்தும் மற்ற கூடுதலான விளம்பரங்களை எங்களுக்கு சேகரித்து தந்தவர் மாணிக் சென்றும் இடையிடையே அவருடைய குரலையும் நாங்கள் கேட்டு வந்திருக்கின்றோம். அவர் பெரிய மகேஷ் அவர்களோடு இணைந்து நீண்ட காலம் பணியாற்றிய ஒருவர். அவரிடம் பெரிய மகேசனுடைய இந்த இழப்பு தொடர்பாக கேட்கலாம். வணக்கம் மாணிக். பெரிய மகேஷ் அவர்கள் இறந்த செய்தியை வெளிப்படுத்தி இருந்தீர்கள்.
வணக்கம் தர்சன், வணக்கம் நேயர்களே. முதலில் எங்கள் நண்பன் பெரிய மகேஷ் அவருக்கு எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்திக் கொள்கின்றோம். பெரிய மகேஷ் என்று அவர் வந்து கோண்டாவில சேர்ந்தவர்.
கோண்டாவில்.
அவர் இங்க இருக்கிற காலத்திலேயே அவருக்கு அப்பா அம்மாவை இழந்துட்டார். அதோட அவருக்கு ஒரு சகோதரி இருந்தவா, அவவும் வந்து 91ஆம் ஆண்டு இறந்துட்டா. மற்றது அவருக்கு சொந்தம் என்று சொல்லி அவருக்கு யாரும் இங்க இல்லை. ஆனால் நான் 85ஆம் ஆண்டு இங்கு வந்த பொழுது எந்த வீட்டுக்கு வார லெதரோலான்னு சொல்லி Paris பேரண்ட்ல எந்த வீட்டுக்கு வந்த ஒரு இயக்க வேலையாக புத்தகம் விற்க நிதி சேர்க்க வாரவர் வந்து பெரிய மகேஷ் தான். பெரிய மகேஷ தெரியாத ஆட்கள் இருக்க முடியும். இப்ப என்ன திருவண்ணையை விட பெரிய மகேஷ எல்லாருக்கும் தெரியும். அவளுக்கு பிரபஞ்சமான பெரிய மகேஷ் மட்டும் இல்லை, ஒரு ஆள் சிரிச்ச முகம், நல்லொரு பாடகன், சிறந்த ஒரு பாடகன். மற்றது அப்ப அவர் அங்க இருக்கிற காலத்துல வந்து நான் அப்ப இங்க ஒரு 14/3/1986ஆம் ஆண்டு France தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, அதாவது 10 ரூ புசை என்ற இடத்துல இருந்துச்சு. லாகோஸ் மெட்ரோல Paris பேனர்ல அந்த மெட்ரோல அந்த காரியாலத்திலிருந்து எங்கட காரியாலத்தை சேர்ந்தவர்கள் சில குற்றச்சாட்டில் கனவேர் வந்து தனிநபர் குற்றச்சாட்டில் கனவேர் கைது செய்யப்பட்ட பொழுது நான் 15ஆம் தேதி அடுத்த நாள் இந்த நான் அமெரிக்கா ஃபெக்டரி தான் முடிஞ்சு அங்க போறேன் காரியாலத்துக்கு. அங்க போய் அவர் நான் கேட்டேன், என்ன நான் உழவு திரைக்கேன் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டேன் என்று கேட்ட பொழுது அப்ப பெரிய மகேஷ் அவர் என்ன யாருன்னு கேட்க அப்ப பெரிய மகேஷ் அறிமுகப்படுத்த, இதுதான் இயக்கத்து பெரிய நிதிதாரவர் என்ற ஃப்ரெண்ட் மானிக்ஸ்
இன்பநாயகம் மாஸ்டர் இருந்த காலகட்டத்தில்
இன்ப மாஸ்டர் உதயம் வந்தாங்க. அந்த நேரத்துல அவர் சிவத்தக்காரன் பாயும் புலி போட்ட சிவத்தக்காரன் நிக்குது. அப்ப ஆட்டேன்னு கேட்க அப்ப சொல்லிட்டேன் ரங்கன் சொல்லி சொல்லிச்சு. நான் பார்த்தேன்.
அது அந்த நேரம் விஷயம் தெரியாமல் நாங்கள் அவர் ஜெர்மன்ல ரமேஷ்குமார் என்றவர் பொறுப்பாக இருந்தவர்.
ரங்கன் தான்.
ரெண்டு பக்கமும் விடுதலை புலி என்ற சீல் அடிச்சு அந்த காருக்கு.
கதவில ரெண்டு பக்கம் சீல் அடிச்சு அதைத்தான் நாங்கள் எல்லா தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொண்டது.
நான் ரங்கனும் சந்திச்சது 15/3/1986 ஆண்டு முதலாக 10 ரூபா சேல வந்து ரெண்டு பேரும்.
நான் அவர் 84ஆம் ஆண்டு தொடக்கத்துல இவரை பெரிய மகேஷை சந்திச்சேன்.
அது நீங்கள் எங்களுக்கு மேல் நீண்ட காலம் அப்ப வேலை செய்த 15 பேர் நீங்க.
சுந்தருக்கு நல்ல நண்பராக இருந்தார்.
பிறகு நானும் எதிராஜும் சேர்த்து ஒன்றாக நெஞ்சு 17 பேர் ஆயிட்டோம். அவ்வளவு தான் ஒரு கணக்குள்ள வேலை செய்த ஆட்கள்.
அப்ப இருந்தது அவ்வளவுதான்.
அப்ப
ஆரம்பத்தில் இருந்தது 7 பேர்.
கலபண்ட ஆட்டுக்கள் கிடையாது, மகளிர் அமைப்பு கிடையாது, அப்படி ஒன்றும் இல்லை. ஒருங்கிணைப்புகளுக்கு தான் மகளிர் இருந்தது. அப்ப அந்த நேரத்தில் பெரிய மகேஷ் வந்து இருந்தாங்க. அப்ப என்ன வந்து கேட்டார்கள், அப்படி இல்லை இல்லை அப்படி குற்றச்செயல் வந்து எங்களுக்கு அந்த குற்றச்செயல் ஈடுபட்டிருக்கு சம்பந்தம் இல்லாட்டி இன்பம் மாஸ்டரும் மற்றது. அப்ப வந்து நான் நினைக்கிறேன் நீங்க காரியாலயத்தை துறக்கம் எடுக்கிறதுக்கு போலீஸுக்கு போட்டு வந்திருந்த நீங்கள் நினைக்கிறேன்.
அண்டு அவர்கள் திறப்ப கொண்டு போயிட்டார்கள். அப்ப நான் போய் சண்டை பிடிச்சு தான் வாங்கி கொண்டு வந்தது. முருகன் வாரன்னு சொல்லிட்டு இப்போ இந்த வர காணையில் அப்புறம் நாங்கள் போய் அவட போய் கேட்க தந்துட்டார்கள்.
அப்ப எனக்கு உதயமன்னே மாறினார். ஆனா எனக்கு திருவண்ணே தெரியும் எப்பயுமே. அப்ப அதுக்கு பிறகு மகேஷ் வந்து கேட்டார், அப்படி வந்து பிரச்சனை. அப்ப அன்னைக்கு வந்து விடுதலை புலிகள் ஒருங்கிணைப்பு குழு விடுதலை புலிகள் அன்னைக்கு பெரிய வளர்ச்சி அடைந்தான்னு சொல்ல முடியாது.
அப்ப வளர்ச்சி இல்லை.
அப்ப முன்னுக்கு இருந்தது வந்து டெலோவும் தான் பெரிய பிரபல்யமான
EPRLF
எல்லாமும் EPRL தான் வளர்ச்சி அடைந்தது.
புளொட்டும் இருந்தது.
ஆனா புளொட்டும் அது தனி தங்களுக்குள்ள உட்கட்சி பிரச்சனை வந்து கணக்கு அழிச்சு போச்சுட்டோம். ஆனா டெலோவும் EPRலும் பலமா தான் இருந்தது. அப்ப எங்களுக்கு பலம் இல்லை. மற்ற இவர்கள் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டு உள்ளுக்க போனதால இந்த நிதி பிரச்சனையும் எல்லாம் நிப்பாட்டிட்டோம். அதோட ஒபிசில இருந்த கனவேர் பிறகு வந்து 90க்கு பிறகு திருப்பி மொட்டினாக்க கனவேர் விட்டுட்டு ஓடிட்டான். அதை விட்டுட்டு ஓடி வந்து பிறகு வேஷம் போட்டது 2009 பிறகு வேஷம் போட்டதையும் இருக்கிறான்.
அது நாங்கள் வெளியில வந்ததுக்கு பிறகு வேஷம் போட்டு வந்தோம்.
பிறகு ஓடினா பிறகு அதுல மகேசன் வந்து என்று சொன்னா மகேஷ் வந்து 1964ஆம் ஆண்டு பிறந்தது. எங்களோட வயசு குறைவு. நான் 48 பிறந்தா அவர் 64 வயசும் குறைவு. நல்லவன், கட்டிக்காரன், சிரிச்ச முகம், மற்றது
சாப்பாட்டுல நல்ல விருப்பம் உடையவர்.
நீங்கள் அவன் வந்தான் கொங்கு லைப்ரரிக்கு பொறுப்பா இருந்தவன். அப்ப அந்த பெரிய வாசிக சாலை இருந்தது Tamil அமைப்பு குழுவுக்கு. அதுல நிறைய புத்தகம் வந்து பேர வந்து வாசிக்கிறத. இப்ப இன்னைக்கு எங்கட வசந்தி பிரகலாதன் எல்லாம் அன்னைக்கு எங்கள்கிட்ட தான் வந்து புத்தகம் எடுக்கிறான் லைப்ரரியில வந்து. அதே மாதிரி அப்படி போய் ஒரு ஆள் மகேஷ் அவன்ல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அப்ப நீங்க டெலிபோன் அடிச்சு அப்படி மகேஷ் கேட்டா மச்சான் நீ எங்க இருக்கிறான்னு கேட்பான். அப்படி நிக்கிறேன் டேய் மச்சான் புளி உரித்து வண்டி காட்டுவேன். புளி வந்து கோழி
சாப்பாட்டுல நல்ல விருப்பம்
அன்று அவன் நீங்க 5 தடவை பண்ணி கொண்டு வந்து சாப்பிடுவான். ஏன்னு சொன்னா அவன் முழு நேர வேலை வாரன், மற்றது சம்பளம் இல்லாத வேலை வாரன், முழு நேர வேலை வாரன். அவன்
அப்ப சம்பளம் இல்லையே, ஒருத்தருக்கும் சம்பளம் இல்லையே, யாருக்கு சம்பளம்?
மக்களை நம்பித்தான் அவன் போவான். இந்த விட்டவனா சாப்பிடலாம், அந்த விட்டவனா சாப்பிடலாம். விட அந்த காலத்து எங்கட Tamil மக்கள் உள்ள ஒரு விஷயம் வந்து அங்கேயும் சரி எங்கேயும் சரி போனா சாப்பிடும் கொண்டு கேட்பினான்.
ம்.
அன்றைக்கு ஜனத்தொகை அப்ப நாங்க ஒரு 12,500 பேர் தான், 12,000 பேர் தான் தமிழாக்கள் இங்கே இருந்தது அந்த காலகட்டத்துல.
ம்.
அப்போ சாப்பிடும். அதே மாதிரி ஆபீஸ்ல வந்தாலும் ஒரு கோழிக்கு 2 கிலோ உருளைக்கிழங்கு போட்டு தான் சமைக்கிறது எல்லாம் சாப்பிட்றதுக்கு.
ம்.
ஒரு கோழிக்கு, அதாவது கோழிக்கு உருளைக்கிழங்கு போடுற உருளைக்கிழங்கு கோழி போட்டு அப்படி ஒரு மயசு அந்த இருக்கிறத தின்னுவான். அவனோட பூளை விருத்தண்டா, அதாவது கோழி பொரியல் போட்ட இந்த ஃப்ரித்து இருக்கல உருளைக்கிழங்கு அவனுக்கு சரியான விருப்பம்.
ம்.
நேர்மை, களவில்லை, பொய் இல்லை. மற்றது வந்து இந்த இப்ப நாங்கள் நக்கல் நையாண்டி வஞ்சி அது இல்லை.
ம்.
மற்றது நாங்க இந்த குறுக்கு பொய்யையும் உண்மையா மறிச்சு கதைக்கிற பழக்கம் என்னட்டையும் இருக்குது.
ம்.
ஆனா அவன் அப்படியெல்லாம் கதைக்க மாட்டான். ஒரு போராட்டத்தை சரியாக சொல்லக்கூடியவன். மற்றது அவன் கிளீனா இருப்பான், ஒயிட் நல்ல உடுப்பை போட்டு நல்ல
ம். கடைசி மட்டும் இப்ப நான் கடந்த வாரமும் சந்திச்சேன். ஆனா எந்த விதமான வருத்தங்களோ எதுவுமே அவரிடமிருந்து நான் தெரிந்தேன்.
நல்ல கிளீனா இருந்தவன். ஆனா பிறகு நாங்க 93 17 நவம்பர் 92 நாங்க வெளியால போட்டோம். வெளியால போனோம்னா பிறகு அதுக்கு பிறகு என்னோட கணவர் துறவுல இருந்தவங்க அந்த நேரத்துல வந்து பிறகு இவன் வந்து 1800 பிராங்க் வந்து காரியாது 1800 பிராங்க் 250 ரூபாய் காரியாது கொடுக்க இருக்குன்னு சொல்லி இவரை அந்த காசை தந்து போட்டு தொடர்ந்து வேலை செய்யன்னு சொல்லி நிறுத்தி விட்டான்.
ம்.
இதுல என்ன சிரிப்பண்டா, அவன் எங்களுக்கு இங்க இருக்க ஆக்களுக்கு இப்ப திருவண்ணை விட அவன் ஆரம்பார உறுப்பினர்.
ம்.
இந்த இயக்கத்தை இந்த மக்கள் மத்தியில விடுதலை புலி கண்டு கொண்டு போய் சேர்த்தவன்.
ம்.
அப்படியான ஒருவன் சம்பளம் இல்லாம விரிசவன். அந்த 1800 பிராங்க் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அது இந்த புத்தகம் வித்த 10 பிராங்க் புத்தகம் வித்த காசு தான்.
ம்.
மக்கள் தார காசை கொண்டு ஒப்படைச்சிருவான்.
ம்.
அவனுக்கு இப்ப தச்சம் ஒரு பூளை விருத்து வேண்டி தர ஆள் இல்லையன்டா அந்த புத்தக காசை கொண்டு சாப்பிட்டுருவான்.
ம்.
பிறகு நான் கேட்டு என்னடா பிரச்சனை அவன் பிறகு அப்புறம் திருப்பி வேலை செய்ய போவான் மரம் பெறையில பிறகு அதுக்கு பிறகு அவன்
ம். அது அவரே மாத்திரமல்ல, இன்னொரு தடவை 10,000 பிராங்க் புத்தகம் எரிமலை புத்தகத்தில் 10,000 பிராங்க் தர வேண்டியவர். அவர்கள் எல்லாரும் மீதுதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டது, இவரெல்லாம் மாத்திரமல்ல.
இல்ல புத்தகம்
ம்.
வந்து கேட்டா புத்தகம் நான் தானே கொடுக்குற டிஸ்ட்ரிபியூட் பண்றது புத்தகம் எல்லாருக்கும் எங்க இந்தந்த ஏரியா கண்டு.
ம். ம்.
சரி எங்க புத்தக காசு வேற இல்லையான்னு சொன்னா மச்சான் நாளைக்கு சரி இனம் இல்லையாண்டு சரி ஓ வார என்ன நான் பாரு அந்த ஏரியா கண்டு வெள்ளிக்கிழமை வந்து காசு கட்டி போடுவாங்க.
ம். <laughs> ம். ம்.
அப்படி. ஆனா மகேஷ் அது ஒழுங்கா செய்யக்கூடிய நாங்க 1800 பிராங்க் கண்டது. அன்றைக்கு பிறகு நாங்கள் பிரச்சனைப்பட்டு ஒழிகிறதுக்கு காரணம் 5000 பிராங்க் பண்ணினவ 7000 பிராங்க் சம்பளம் முடிக்கிறவன் காரணத்தை கொண்டு அந்த அடிப்படையில் ஒழுங்கிட்ட எல்லாம் சம்பளம் பண்ணி வேலை செய்த காலத்துல மனித உரிமை பேசி சம்பளம் பண்ண காலத்துல
அது நாங்கள் வெளிக்கிற காலத்தில் நாங்கள் உள்ளுக்கு இருந்த இவ்வளவு முயற்சி செய்த நாங்கள் தடுக்கிறதுக்கு அது புற்றுநோய் மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிட்டது.
பிறகு இனி காரியாலயத்துக்கு ஒருங்கிணைப்புக்கு போனா சம்பளம் வேண்டலாம் சும்மா
அதான் சரி, நாங்கள் இவரை பற்றி அதை பழசுகளை முடிஞ்சதை கதைக்காமல் இவருடைய
இல்ல. அப்படியான காலகட்டத்துல அவன் சம்பளம் வேண்டாமல் வேலை செய்து ஒருவன் தான். அதுக்கும் வந்து அவன் ஒரு 100,000
அவருக்கு குடும்ப வாழ்க்கையும் இல்லை.
குடும்ப தகப்பன் இல்லை, சகோதரம் இல்லை, தங்கச்சி போட்டது.
ம். ம்.
அப்ப அவன் சொந்தம் ஒருவரும் இல்லை.
ம்.
அப்ப இவனுக்கு இந்த ஒன்றோட்ட அக்கா ஒரு ஆள் இருந்தவா, இங்க போத்துக்கிளிஞ்சாங்கூர்ல செந்துவான ஏரியால எந்த போக்கு பக்கத்துல இருந்தவா. அவரும் வந்து திருமணம் பண்ணி திருமணம் செய்தவ. எனக்கு முன்னால உன்னை 93ஆம் ஆண்டு தம்பி நாங்க London ல செட்டிலா போறோம், வாடா வாடா எங்களுக்கு அவன் பிள்ளை இல்லை, அவனை பிள்ளை மாதிரி வா வான்றதுக்கு அவன் போக மாட்டேன்டவன், விட்டுட்டு போக கூடாச்சு, இங்க நிக்கணும். அவன் போயிருந்தான்டா அவன் நிலைமையே வேற, அவனுக்கு அந்த ஒன்றோட அக்காலும் ஒரு உதவியா இருந்திருக்கும். அப்படி இந்த மகேஷ் வந்து பிறகு வந்து நல்ல பாடகன். பரான மேடி ஏற்றின குணானன்பன் நாடகத்துல நான் பார்த்த சரியான கேட்க அவன் ஒரு சிங்கா நடித்தவன்.
ம்.
அதான் ராஜீவ்காந்தி என்ற ஆலோசனை.
ம்.
அது பிபி சிங்கா ஜஸ்வந்த் சிங்கான்ற குழப்பம் இருக்கிறத மறந்துட்டேன் நான்.
ம்.
இந்த படம்
ஜஸ்வந்த் சிங். ஜஸ்வந்த் சிங்.
அன்று ஜஸ்வந்த் அந்த இருக்குது, அதுக்கு நடிச்சவன் அந்த மேடையில பரான குணானன்பன் மேடையில இருந்தா அந்த போட்டோ என்னிடம் கிடக்கு, அந்த போட்டோ அதை எடுத்து வச்சுக்கிறாங்க.
ம்.
அப்படி ஒரு கலை, ஒரு பாடகன், சிறந்த ஒரு நண்பன், எதிரி என்று கிடையாதவன்.
ம்.
ஆனா பிள்ளைய திடீரென்று நிக்க
மற்ற ஆரம்ப காலத்திலே அந்த கஷ்டமான காலத்திலே மக்கள் மத்தியிலே சென்று பெருமளவு நிதியை சேகரித்து கொண்டு வந்தவர்.
அவனை நிக்க சொன்னோன்ன பிள்ளை வந்து மெனமுடைஞ்சிட்டான்.
ம்.
பிறகு பார்த்தன் ஒரு நாள் போறான், தண்டவாள பாட்டு பாடிக்கொண்டு போறான். அவனை கண்டிச்சுவான் கூப்பிட்டு என்னன்னு அவன் இந்த பாட்டு பாடுற வழக்கம் இருக்கு. அதே மாதிரி எம்ஜிஆர் பாட்டு பாடுவான் திருப்பி. அப்ப அப்படி ஒரு சுதந்திர பிள்ளை கடைசியா நான் ஒரு 6 மாதத்துக்கு மேல கண்டனான், கால் நோட்டுல கண்டு ரயில்வே ஸ்டேஷன்ல கண்டு கதைச்சு நான். அதுக்கு பிறகு இந்த செய்தியை வந்து எனக்கு
என்னோட லூபுஷையில இருந்து லா கொர்னோ மட்டும் போறதுக்கு பஸ்ஸில் அடிக்கடி வருவார்.
பாபு அடிச்சது. பிறகு அதுக்கப்புறம் அந்த கிட்ட ஒரு ஒரு இது ஒரு ஒரு அதிர்ச்சி மாதிரின்னு சொன்னா அவன் நல்ல திடகாத்திரமான.
இல்லை, உண்மையா கவலைப்பட வேண்டிய அவர் என்றால் எங்களோடு நெருங்கி பழகியவர் என்ற அடிப்படையில் அதுவும் அண்மையிடம் நான் சந்திச்ச ஒருவர்.
அதை விட நேற்று திருவண்ணை கடிச்சு கேட்க திருவண்ண நேற்று தன்னோட காய்ச்சவனா, நேற்று காய்ச்சிருந்தா அவன் நேற்று தன்னோட காய்ச்சவனா, நேற்று தன்னோட புத்தகங்கள் என்ன அந்த போட்டோ குப்பிகள் வேணும்னு சொல்லி காய்ச்சவன்.
ம்.
பாருங்க காட்டு டேக் வந்து இறந்துட்டான்னு சொல்லி பிறகு ஜூட் அடிச்சு எனக்கு இந்த செய்தி சொன்னது.
ம்.
இதுல என்ன விஷயம்னு சொன்னா எல்லாருக்கும் இங்க திருவண்ண மாணிக்க தெரியும், கனவே தெரியும் கனவேருக்கு.
ம்.
ஆனா எல்லாரும் விட தெரிஞ்ச ஒருவன் ஒதுங்கி வாழ்ந்தான் பெரிய மகேஷ்.
ம்.
எல்மோ ஜெயந்திரன் பாருங்க, இவ்வளவு காலம் உங்களுக்காக வேலை செய்தவன்.
ம் ம்
அவன் செத்த வீட்டுக்கு 2 பேர் தான் போனாங்க.
ம் ம்
இன்றைக்கு பெரிய மகேசன் பாருங்க, யார் எங்க இருக்கிறான், எங்க செத்தான், எந்த அவனுடைய முகவரி எங்க, இவ்வளவு விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து போறான். இன்றைக்கும் பாருங்க இவ்வளவு வர்த்தக நிலையங்கள் வந்துட்டுது.
ம்
ஆனா இந்த ஒரு நாங்கள் ஒரு 17 பேர் உருவாக்கின ஒருங்கிணைப்பு குழுவை இன்றைக்கும் அதை ஒரு ஆளும் அழிக்க முடியல.
ம்
அது சரியோ புள்ளியோ வேற யாராலையும் அதை இல்லாம செய்ய முடியலையே.
ம்
அது இவ்வளவு விரிவழி. அவ இன்றைக்கு சும்மா கடை விட்டவர்கள், கடை வச்சுக்கிறவர்கள் எல்லாம் வந்து நாங்க கடை வச்சுக்கிறோம், அங்க வச்சுக்கிறோம், இந்த நிலையம் மாறு தற்றவை எல்லாம்.
அதன் ம்
இன்றைக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழுன்றது பேரை உலகத்திலிருந்து இல்லாம செய்ய முடியுமா?
ம் என்ன அதுக்கான அடித்தளத்தை வந்து கான்கிரீட்டை வடிவா போட்டுட்டோம்.
அதை உருவாக்கி
அப்புறம் எங்களாலேயே இடிக்க இல்லாமல் போயிட்டு.
அப்படிப்பட்ட ஒருவன் எங்களுக்கு முதல் வந்து பாடுபட்டவன் எங்களோட தம்பி. அவன் பெரிய மகேஷ். அவன் பெரிய இது, அவன் சிரிப்பு, அவன் அந்த கடைசி அந்த வயசுல பாருங்க, அவன் தலைமையிறு கூட கொட்டுப்பட நல்ல அடர்த்தியான தலைமையிறு ஆளுக்கு நல்லதுதான்.
ம் ம். பட் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அதே உருவத்தோடையே அதே பாணியிலேயே அதே மாதிரியான பழக்க வழக்கத்தோடையே கடைசி மட்டும் இருந்தவரை.
அதே நான் 85ஆம் ஆண்டை பார்த்த அவன் இன்றைக்கு நாங்க பிறகு நான் எங்களோட பாக்கியனான கடிச்சான் London உக்கு.
ம் ம்
என்ன பாக்கியனானும் எங்களுக்கு முதல் 84 85 பேர் 84 வயசுல வந்தான்.
சரி, 85க்கு பிறகுதான் வந்தார்.
இல்ல அப்ப அவன் கவலைப்பட்டான், கேள்விப்பட்ட பெரிய கவலைப்பட்டான்.
ம்
நம்ம சேனல் புரியிருக்காட்டு நீ இவன் இங்க யார் இதுக்கு பொறுப்பு, யார் இந்த அடக்கம் செய்ய போயினான்,
சரி, நாங்கள் அந்த தகவல்களை நாங்கள் நிகழ்ச்சியில சொல்லுவோம்.
யார் யாருக்கோ அந்த பட்டம் இந்த பட்டம் எல்லாம் கொடுக்குறாங்களே.
இவர்களுடைய பட்டம் தேவையில்லை, அவர்கள் அவர் நல்ல மனிதராக வாழ்ந்தார், அதுவே போதுமானது.
ஆனா அவனை தேட இல்லையே, உலக இருந்தும் அவனை எங்க இருந்து தேட ஆரம்பிச்சினவே தேட நான் உட்பட கண்டத்த மச்சான்.
ம்.
ஆனா நாங்க கூட அவனை மச்சான் வா தம்பி வாடான்னு கதைக்கே இல்லையே சேர்ந்து.
சரி, நான் கதைச்சிருக்கிறேன். சில நேரத்தில் ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு எங்களுக்கு எல்லாம் ஒருங்கிணைப்புகள் எல்லாம் எங்களை என்ன பொறுத்தவரை ஒரு பேர் இருக்கு. அதை விட என்ன பண்ணி இந்த ஏரியா வரைக்கும் நான் வந்தாங்க கரிசி 18 ஏரியா ஒன்றே வந்தாலே எனக்கு படைக்கணும்.
ம்
இப்படி போகிற மக்கள் இப்படி பழக வேணும்.
ம்
இந்த ஷர்ட்டு டீ ஷர்ட்டோட போகக்கூடாது, வட்டக்கலர் டீ ஷர்ட்டோட போகக்கூடாது, குலர் வச்ச டீ ஷர்ட்டோட போட வேணும், ஷர்ட்டு நல்லா போட்டிருக்கணும், கையை மேல மடிச்சு விடக்கூடாது. இந்த மக்கள்கிட்ட போய் அந்த டிசிப்ளின் அவன் அதை கடைசி வரைக்கும் நான் அது பிறகு வட்ட பிறகு இப்ப வட்ட கழுத்து டீஷர்ட் போட்டாலும் அவன் அந்த காலத்துல இன்றைக்கும் அப்படி போடுறே இல்லை.
ம் ம்.
அவன் டீஷர்ட்டா தான் போறான். என்ன செய்யறது?
சரி, அவரை நாங்கள் நினைவு கூறுவோம்.
அந்த
அவருடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்துக் கொள்வோம்.
அவனால் இந்த மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வேணும். இந்த சும்மா இங்க நாட்டுல அகதி வந்ததெல்லாம் சும்மா தெரியல. அன்னைக்கு இலங்கை தமிழர் ரெண்டு யாருன்னு தெரியாது. அவர்கள் அவங்களை இந்தியா இருந்து வந்து நினைச்சு கணவருக்கு விசா இல்லை. அந்த காலத்துல இந்த ஓஃப்ரா போன்ற நீதிமன்றங்களுக்கு எல்லாம் அவனும் பாடுபட்டவன். நாங்கள் அகதிகள் திருப்பி அனுப்பினால் கொல்லப்படுவோம் என்று பாடுபட்டவன். திருப்பி அனுப்புகிற பிடிச்சி முந்தையெல்லாம் கமிஷன் ரிஜெக்டா திருப்பி அனுப்புவார்கள். அதை கூட அனுப்பக்கூடாது பாடுபட்ட முக்கியமான ஒருவன் எங்களை விட்டு போட்டான். நீங்கள் மறந்திருந்தாலும் தெரியாவிட்டாலும் எல்லோரும் அவனுக்கு ஒரு அஞ்சலியை செலுத்துங்கள். நான் உங்களுடன் சேர்ந்து அவனுக்கு எனது அஞ்சலியை செலுத்திக் கொள்கின்றேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி.